கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டு கட்சியான JDS எனப்படும் கட்சியின் தலைவரான பிரிஜ்வல் ரெவண்ணா மீது சுமத்தப்பட்டுள்ள பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டு பொய்யானது என பெண் ஒருவர் முறையிட்டிருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு பெண்களுடன் பாலியல் வன்புணர்வு சம்பவங்களில் ஈடுபட்டார் என்று கூறப்படும் பிரிஜ்வல் ரெவண்ணா ஏற்கனவே ஜெர்மனுக்கு தப்பியோடியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அவர் மேற்கொண்டதாக கூறப்படும் பாலியல் வன்முறைகள் தொடர்பான காணொலிகள் வெளியிடப்பட்டமையை அடுத்து அவர் நாட்டிலிருந்து தப்பியோடியிருக்கிறார். இந்த நிலையில் அவருடைய தந்தையான ரேவண்ணாவும் பாலியல் வன்புணர்வு குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வாறான சூழ்நிலையிலேயே பெண்ணொருவர் பிரிஜ்வல் ரெவண்ணாவுக்கு எதிராக சில அதிகாரிகள் தம்மை முறைப்பாடு செய்யக்கோரி பலவந்தப்படுத்தியதாக தெரிவித்திருக்கிறார். நீதிக்கான சீக்கிய அமைப்பைச் சேர்ந்த குர்பத்வந்த் சிங் பன்னூனை அமெரிக்க மண்ணில் வைத்து கொலை செய்ய இந்திய புலனாய்வுத்துறை திட்டமிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டை ரஷ்யா கண்டித்திருக்கிறது. ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டை அமெரிக்கா சுமத்தியிருக்கிறது. அத்துடன் இந்த கொலைக்கு திட்டமிட்டதாக கூறப்படும் ஒருவரையும் கைது செய்துள்ளதாக அமெரிக்க தகவல்கள் தெரிவித்திருந்தன. இதன் ஒரு கட்டமாக வாஷிங்டன் டைம்ஸ் செய்தித்தாளில் அண்மையில் வெளியான தகவல் ரஷ்யாவின் இந்த அறிக்கைக்கு வழிவகுத்திருக்கிறது. பன்னூனை அமெரிக்க மண்ணில் வைத்து கொலை செய்வதற்கு ரோ எனப்படும் இந்திய புலனாய்வு பிரிவின் அதிகாரி ஒருவரே திட்டமிட்டதாக அந்த செய்தித்தாளில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனை கண்டித்துள்ள ரஷ்ய ராஜதந்திரி ஒருவர், இது இந்தியாவில் தற்போது நடைபெற்று வரும் மக்களவைத் தேர்தலை குழப்பும் வகையிலான செயற்பாடு என்று கண்டித்திருக்கிறார். இந்தியாவில் இந்துக்களின் சனத்தொகை வீதம் குறைந்து வருவதாக பிரதமர் நரேந்திர மோடியின் பொருளாதாரத்துறைக்கான குழு நேற்று அறிக்கையொன்றை வெளியிட்டிருந்தது. அதில் இந்துக்களை காட்டிலும் முஸ்லிம்களின் சனத்தொகை அதிகரித்து வருவதாகவும் கோடிட்டு காட்டப்பட்டிருந்தது. அத்துடன் ஏனைய சிறுபான்மை இனங்களான பௌத்தம், சீக்கியம் மற்றும் ஏனைய மதங்களின் வளர்ச்சியும் உயர்ந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது மக்களவைத் தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது ஏன் பிரதமர் நரேந்திர மோடியின் பொருளாதார குழு இந்த அறிக்கையை வெளியிட வேண்டும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. 1950ஆம் ஆண்டு முதல் 2015ஆம் ஆண்டு காலப்பகுதி வரை இந்துக்களின் சனத்தொகை இந்தியாவில் குறைந்து வருவதாக குறிப்பிட்டுள்ள இந்த அறிக்கை இந்திய மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் பிரசாரங்களுக்கு உதவும் என்ற வகையிலேயே தற்போது வெளியிடப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இந்துக்களை வளர்ச்சி பெற்று வரும் முஸ்லிம்களிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றும், ராகுல் காந்தி வெற்றி பெற்றால் அவர் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக செயற்படுவார் என்றும் கூறுவதற்காகவே இந்த அறிக்கை தற்போது வெளியிடப்பட்டிருப்பதாக தகவல் அறிந்த தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்காவில் 34 வயதுடைய இளைஞர் ஒருவனின் செயல் அந்த நாட்டில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.
தனக்கு எய்ட்ஸ் நோய் இருப்பதாக தெரிந்து கொண்டே அவர் சுமார் 50 ஆண்களுடன் உறவு கொண்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன் காரணமாக அந்த 50 பேரும் எய்ட்ஸ் நோய்க்கு உள்ளாகியிருக்கலாம் என்ற சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த தகவல் எவ்வாறு வெளியானது என்பது குறித்து ஊடகங்கள் விவரங்களை வெளியிட்டிருக்கின்றன. அலெக்சாண்டர் என்ற இந்த 34 வயதுடைய இளைஞர் சமூக ஊடகத்தினூடாக 15 வயது சிறுவன் ஒருவருடன் தொடர்புகளை ஏற்படுத்தியிருக்கிறார். தொடர்ந்து இருவரும் பேசி வந்த நிலையில் இறுதியில் அந்த சிறுவனுடன் உறவு கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தை அலெக்சாண்டர் தெரியப்படுத்தியிருக்கிறார். இதற்கு அந்த சிறுவனும் உடன்பட்டிருக்கிறார். நேரமும் இடமும் குறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் அலெக்சாண்டர் குறித்த நேரத்துக்கு குறித்த இடத்துக்கு சென்ற போது அங்கு அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கு ஏற்கனவே 15 வயது சிறுவன் என்ற தோரணையில் பேசியவர் ஒரு ரகசிய காவல்துறை அதிகாரி என்பது அப்போதுதான் தெரிய வந்தது. இதனையடுத்து அலெக்சாண்டர் கைது செய்யப்பட்டு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போதே அவர் எய்ட்ஸ் நோயாளி என்றும் ஏற்கனவே 50க்கும் மேற்பட்ட ஆண்களுடன் உடலுறவை கொண்டிருக்கிறார் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது.